வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1094ங்க, 1094ங்க. கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க வாடகை வரக்கூடிய வீடு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா பக்கத்துங்க, அப்பார்ட்மெண்ட்டுங்க, காம்ப்ளெக்ஸுங்க, கம்பெனி, ஸ்கூலு, பஸ் ஸ்டாப் அப்படின்னு எல்லாமே பக்கம் பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. இது தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இது மேற்கு தெற்கு கார்னர் சைட்டுங்க. மொத்தம் வந்துங்க 40க்கு 60ங்க. மேற்கு பார்த்த மாதிரி 40ங்க, தெற்கு பார்த்த மாதிரி 60ங்க. மொத்தத்தில் வந்து 40க்கு 60ங்க. 4 வீடு இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த 5.5 சென்ட்டில் வந்துங்க மொத்தம் வந்து 4 வீடு கட்டிக்கிறாங்க. இன்னும் வந்து 4 வீடு கட்டுற அளவுக்கு வேக்கண்ட் லேண்ட் இருக்குதுங்க. EB பார்த்தீங்கன்னா 3 EB இருக்குதுங்க. கவர்மெண்ட் பைப் கனெக்ஷன் வந்து 2 இருக்குதுங்க. போர் வந்து 1 இருக்குதுங்க. மொத்தம் வந்து 4 வீட்டுக்கு சேர்ந்துங்க 16,000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்துங்க ஓட்டு வீடுங்க. முன்னாடி வந்து ஷீட்டும் இறங்கியிருக்கிறாங்க. இது வந்து பைக் பார்க்கிங்க. லெஃப்ட் சைடில் காலி இருக்குதுங்க. அதில் ஒரு 4 வீடும் கூட கட்டி விடலாம். 5.5 சென்ட்டு ஓட்டு வீடுக்கு மொத்தமாக வந்துங்க இந்த வீட்டுக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்து நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூருங்க. திருப்பூர்லேருந்து வந்துங்க ஊத்துக்குளி ரோடுங்க. ஊத்துக்குளி ரோட்டில் மன்றைங்க. மன்றையிலேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 3 நிமிஷம் ட்ராவல்லையே இருக்குதுங்க இந்த இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.